ஏன்னா முருகரை பற்றி நாங்கள் போகிறோம், கும்பிடுறோம், எங்களுக்கு ரொம்ப சோதனை கொடுக்குறாரு, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு, இதெல்லாம் ஏன் கொடுக்குறாரு எங்களுக்கு? அவர் தானே கெதின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஏன் இந்த சோதனை வருது? ஐயாட்ட கேளுங்கன்ற.
அந்த சக்தி மிகுந்த சொற்களை உச்சரிக்க ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டும்.
ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்படும்.
இந்த மெல்லினம், இடையினம், வல்லினத்தில் கலந்த ஒரு அற்புத சொல்லாக முருகர் ஜொலிக்கிறார். அந்த மூன்று உயிரெழுத்துக்களுமே முருகர் இல்லை, அதற்கும் உயர்ந்த சக்தியான தனது பக்தர்களுக்காக வேல் கொண்டு மயில் கொண்டு என் பக்தன் கஷ்டப்படுவானே, குருவிற்கெல்லாம் குருவாக இருக்கிறான், அகத்தியருக்கே குருவாக இருக்கிறான்.
அகத்தியருக்கே குருவாக இருக்கிறார்.
ஐயா முருகனே கெதின்னு கிடக்கிறேன், முருகரை தவிர வேற எதையும் நினைக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை வருது?
கண்டிப்பா ஐயா, நம்ம ராசி கட்டத்துல நமக்கு இருக்கிற கிரக நிலைகள்ல ஒவ்வொரு கிரகமும் முருகருக்கு பேர் கொடுக்கும்.
நிறைய பேர்
பழனியில் வழிபட வேண்டும் என்றால் மேசராசி, பழமுதிர்ச்சோலையில் வழிபட வேண்டும் என்றால் ரிஷபராசி, மிதுனத்தில் வழிபட வேண்டும் என்றால் பழனி முருகரை வச்சா நம்ம ஆண்டி ஆயிருவோமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது.
ரிஷபராசி.
அந்த தத்துவம் வேற. கஷ்டம் கொடுக்கும், கடைசியை உங்களை ஹீரோவாக்குறது முருக வழிபாடு.
கடைசி உங்களை ஹீரோவாக்குறது முருக வழிபாடு.
எவ்வளவு பெரிய சிக்கல்களாக இருந்தாலும் நீங்க காவடி எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க கஷ்டம் தீரும். பாருங்க, முருகரை பத்தி பேச போய் 12 ராசிக்காரர்களுக்கான முருகர் கிடைச்சிட்டாரு.
முருகர் கிடைச்சிட்டாரு.
துலாமுக்கான முருகரா வந்து மருதமலை முருகர், விருச்சிகத்துக்கான முருகர் வந்து
ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்
அவினாசி ஜோதிலிங்கம் வந்தாருன்னா கோயிலை பற்றி பேசுவார், இல்லை ஒரு தெய்வத்தை பற்றி பேசுவார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவாக தெரியும். இருந்தாலும் அவினாசி ஜோதிலிங்காட்ட சொல்லி முருகரை பற்றி பேச சொல்லுங்கய்யா அப்படின்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு.
முருகா.
ஐயாவை பேச சொல்லுங்க, ஏன்னா முருகரை பற்றி நாங்கள் போகிறோம், கும்பிடுறோம், எங்களுக்கு ரொம்ப சோதனை கொடுக்குறாரு, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு, இதெல்லாம் ஏன் கொடுக்குறாரு எங்களுக்கு? அவர் தானே கெதின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஏன் இந்த சோதனை வருது? ஐயாட்ட கேளுங்கன்றாங்க. சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா சொல்லாங்க. Bhakthi Infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். முருகர் அந்த சக்தி மிகுந்த சொற்களை உச்சரிக்க ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டும்.
ம் ம் ம்
இந்த முருகர் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு சக்திங்கய்யா. பொதுவாக முருகு அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம்.
ம்
மெல்லினம், இடையினம், வல்லினம் இந்த மூன்று எழுத்துக்களுமே முருகுல இருக்கும்.
ம்
இம் உ மு, இர் உ ரு, இக் உ கு, முருகு.
அருமைங்க, அருமை. ம் ம்
எப்படி பாருங்க, அந்த ஊங்கிற உயிரெழுத்து இந்த மெல்லினம், இடையினம், வல்லினத்தில் கலந்த ஒரு அற்புத சொல்லாக முருகர் ஜொலிக்கிறார்.
ம் ம் ம்.
முருகருங்கிறது அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சொல், ஒரு ஆளுமை. நமக்கு அற்புதமான பெயரோட ஜோசியரே ஐயா முருகேசனையாவே இருக்காரு.
ம். ம்.
எப்படி பாருங்க, முருகு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம்.
ம்.
அதுல 3 உயிரெழுத்துக்கள் வருது.
ம்.
அந்த 3 உயிரெழுத்துக்களுமே முருகர் இல்லை, அதற்கும் உயர்ந்த சக்தியான இச்சா கிரியா ஞான சக்தியாக விளங்குகிறார் முருகப்பெருமான்.
ம். அருமை, அருமை. ம்.
அந்த முருகுகளையே அந்த அம்பாளுடைய ஆதிக்க சக்தியும் அங்க உள்ள வருது.
ம். ம். ம்.
அதான் அந்த முருகர். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட்ன்னு நினைக்கிறேன் நம்ம பேசுறது.
ஆமா, ஆமா. முன்னாடி பேசியிருக்கோங்க. பட் நம்ம இவ்வளோ விரிவா பேசுனது இல்லை. ம்.
கண்டிப்பா அந்த முருகரை பத்தி நம்ம பேசுறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தமிழ் கடவுள் முருகர். அவருக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு.
ம். ம்.
ஏன் கார்த்திகேயன்? கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். சிவபெருமானின் நெற்றுக்கண்ணிலிருந்து தோன்றி வாயு பகவானுடைய ஆளுமைக்கு உட்பட்டு பூமியில் இல்லாமல் கங்கையில் போய் தாமரை மலர்கள் மீது அந்த 6 உருவங்களாக குழந்தைகளாக வந்து கார்த்திகை பெண்களால் பாலூட்டப்பட்டு வளர்ந்த விதத்தில் அடிப்படையில் என் அப்பன் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற திருநாமம் உண்டு.
ம். ம். ம்.
கார்த்திகேயன். கந்தன் என்கிற திருநாமம் உண்டு. எப்படி கந்தன்? அந்த தாமரை மலர்கள்ல இருக்கிற உள்ள இருக்கிற அந்த சின்ன இலைகளுக்கு பேரு கந்தம் அப்படின்னு பேரு.
ம். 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 ம்.
அதன் மேல் என் அப்பன் முருகன் அப்படி படுத்திருந்தாரு, பெண்களால் பாலூட்டப்பட்டு வளர்க்கப்பட்டாரு அப்படிங்கிறதுனால அவருக்கு பேர் கந்தன்.
ம். ம்.
கந்தன் எப்படி பாருங்க, கந்தன் முருகு அழகு, முருகன் அழகன், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன்.
ம். ம். ம்.
அந்த தாமரை இலர்கள் மேல் இருக்கின்ற அந்த மலர்கள் மேல் இருக்கின்ற அந்த கந்தகத்தில் அவர் வளர்ந்ததால் கந்தன் என்று பெயர்.
ம். ம்.
என்றென்றும் தனது பக்தர்களுக்காக வேல் கொண்டு மயில் கொண்டு அப்படியே அந்த அன்பின் உருவமாக பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு இல்லை, என் பக்தன் கஷ்டப்படுவானே, அவனுடைய கஷ்டத்தை நான் எப்படி தீர்ப்பேன்னு அவர் சிந்தனை செய்து கொண்டிருப்பதால் சிந்தனைநாதன் என்ற பெயர் மருவி செந்தில்நாதன் என்று வந்தது.
ம். அருமை, அருமை, அருமை. ம். ம்.
சிந்தனைநாதன் என்ற பெயர் மருவி செந்தில்நாதன் என்ற பெயரோடு விளங்குகிறார்.
செந்தில்நாதன். ம். ம்.
திருச்செந்தூரிலே கோலோச்சி கொண்டிருக்கும் அற்புத கடவுள் திருச்செந்தூர் முருகர் செந்திலாண்டவர்.
ம். ம்.
ம்.
சுப்பிரமணியர், பரபிரம்மம், பரம்பொருள், அதற்கெல்லாம் ஆளுமை மிக்க ஒரு சொல் இருக்கிறது என்றால் அது சுப்பிரமணியம்.
ம். ம்.
பரம்பொருளாகவே அந்த சுப்பிரமணியம்ங்கிற பெயரை பார்க்குறாங்க.
ம்.
சாதாரண விஷயமெல்லாம் கிடையாது சுப்பிரமணியம்.
ம்.
அதே போல விசாகன், விசாக நட்சத்திரத்தில் இருப்பதால் விசாகன்.
ம்.
வேலூரிலே முதல் முதலாக வேலோடு தோன்றியதால் ஊருக்கு பேரே வேலூர்.
ம். ம்.
வள்ளியை மணம் முடித்தார். வேல் கொண்டு அப்படி நின்று அழகனாக நின்று மணம் முடித்தார். வேலூரை சுத்தியும் இன்னைக்கும் முருகப்பெருமானுக்கு குன்றுகள் அதிகம்.
ம்.
முருகருடைய ஒட்டு மொத்தமா அப்படி அவரோட பிறப்பினுடைய அந்த இடமாகவே வேலூர் கருதப்படுது.
ம்.
வேல் கொண்டு ஊராக மாறியதால் முருகன் என்று வேலோடு நின்றதால் வேலூர் என்று பெயர் மருவியது.
ம்.
அந்த வேலூருக்கு அந்த அவ்வளவு ஒரு மகிமை. வேலோடு இருப்பதால் வேலவன், வேலோடு இருந்து பக்தர்களை காப்பதால் வேலாயுதன்.
ம். ம்.
எப்படி பாருங்க.
ம்.
அந்த தாமரையோடு கந்தத்தில் தோன்றியதால் கந்தசாமி கந்தக்கோட்டம்.
ம்.
கந்தசாமி கந்தன்.
கந்தக்கோட்டம். ம்.
எப்படி பெயர்கள் பாருங்க. என் அப்பன் முருகனுக்கு தான் இந்த தமிழ் சொற்களிலிருந்து இப்படியான பெயர்களை எல்லாம் இந்த புராணங்கள்லிருந்து உண்மையாகவும் கொடுக்கப்பட்டதுன்னு அது மிகையே இல்லை.
ம்.
முருகா அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே உங்க கஷ்டம், உங்க கர்மா எல்லாம் நீங்கிரும்.
ம்.
பழத்துக்காக சண்டை போடுறாரு, என்னுடைய தன்மானம் பாதிக்கப்படுதுங்கிறாரு. முருகன் வந்து கணபதியிடம் கோவித்து கொண்டு, அம்மா அப்பாவிடம் கோவித்து கொண்டு, அந்த ஏன் நமக்கு இது கிடைக்கல, பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்ல, என் பக்தர்களுக்காக போய் நான் இங்க நான் வாங்கி அங்க கொடுக்கணும்னு இல்லை, நானே ஒரு ஞானத்தின் பழமாக நின்று கொண்டிருக்கிறேன் என்றதால் ஞான தண்டாயுதபாணி, தண்டத்தோடு நிற்கிறார், ஞான தண்டாயுதபாணியாக நிற்கிறார்.
ம். ம். ம்.
அப்ப ஞான தண்டாயுதபாணி.
ம்.
குமரேசன், குமரகுரு.
ம்.
ஒரு குழந்தை உருவம் வேலோட ஏன் நிக்கணும்?
ம்.
குழந்தைக்கு ஆயுதம் தேவையில்லையே, விளையாடுற பொம்மை தானே வேணும்.
ம். ம். ம்.
அங்கேயும் குழந்தை முருகன் வேலோடு ஏன் நிற்கிறான்? அங்கே அவன் குமர குருவாக இருக்கிறான்.
ம். ம்.
குமர குருவாக இருக்கிறான்.
குருவாக இருக்கு. ம்.
குருவிற்கெல்லாம் குருவாக இருக்கிறான். அகத்தியருக்கே குருவாக இருக்கிறான் என் அப்பன் முருகன்.
ம். ம். நிச்சயமா.
அப்பன் முருகன் முருகரைத்தான் சொல்லுவோம்.
ம்.
அப்பன் சிவன், அப்பன் பெருமாள், இதை பாகுபடுத்தி பேசல, இந்த உரிமை.
ம். ம்.
அப்பன் முருகர், முருகன் அப்படின்னு அப்பன் முருகனைத்தான் சொல்லுவோம். நமக்கெல்லாம் எப்படி நம்ம அப்பா கூட இருந்து நம்மளுக்கு என் மகன் நல்லா இருக்கணும், என் மகன் பெரிய ஆளா வரணும், என் மகன் இந்த குடும்பத்துல இந்த சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்தோட இருக்கணும்னு நினைக்கிறாரோ, அந்த அப்பாவை விட இந்த அப்பன் முருகன் உங்களை மிகுதியாத்தான் நினைப்பான், மிகுதியாத்தான் வாழ வைப்பான்.
ம். ம்.
உன் கூட முருகர் இருக்கிறான்னு நம்பு, நினைச்சுக்கோ, உன் கூட டிராவல் பண்ணுவான்.
ம். ம்.
இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இல்லை சாமி, நான் முருகரை கும்பிடும் போதெல்லாம் நிறைய கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேன்.
இப்போ அதை கேள்வி தான் மனசில் ஓடிட்டு இருந்துச்சு, அதை கேட்டுடுறேன் நான்.
ஐயா முருகனே கதின்னு கிடக்கிறேன், முருகரை தவிர வேற எதையும் நினைக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை வருது?
கண்டிப்பா ஐயா, முருகனுக்கே சோதனை வந்து தாங்க பழனிக்கு போனாரு.
நிறைய பேர் ம்
தமிழ் கடவுள் தானே, முருகருக்கே சோதனை வந்து தானே பழனிக்கு போயிடுறாரு. அப்படி முருகப்பெருமானுக்கே சோதனை வருதுன்னா முருக பக்தர்களையும் சோதித்துத்தான் பெரியாளாக்குவார்.
ம் ம்
சோதனை வருதுங்கிற வேண்டாம், சோதனை தான் சாதனையா மாறும். உங்க வேதனைகள் சோதனைகள் சாதனையாக மாற்ற வேண்டிய பொறுப்பு முருகனுக்கு இருக்கு.
ம்
பெயர்கள் வேற வேற, வேலாயுதம், செந்திலாண்டவர், சண்முகர். ஆறு முகங்களை கொண்டதால் சண்முகர்.
ஆறுமுகர்.
ஆறுமுகம், ஆறுமுகம் வேற, சண்முகம் வேற.
ம் ம்
ஆறு முகங்களை கொண்டதால் ஆறுமுகம். சண்முகம் எப்படி வந்துச்சு? அந்த ஆறு முகத்தையும் பார்வதி தேவி அனைத்து ஒரு முகமாக மாற்றியதால் சண்முகம்.
ம் ம்
இதுதான் சண்முகம்ங்கிற பேரோட இருக்கார். நம்ம ராசி கட்டத்துல நமக்கு இருக்கிற கிரக நிலைகள்ல ஒவ்வொரு கிரகமும் முருகருக்கு பேர் கொடுக்கும்.
ம்
அந்த முருகரை போய் நீங்க கும்பிடும்போது உங்க வாழ்க்கை வளமாகும்.
ம்
எல்லாரும் எல்லா முருகரையும் கும்பிடலாம், தப்பு இல்லை. உங்க கிரகத்துக்குன்னு உங்க கட்டத்திலேன்னு ஒரு முருகருக்குன்னு ஒரு பிளானட் ஒதுக்கி, செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ம்
அது ஒவ்வொரு கிரகத்தோட சேரும்போது முருகருக்கு ஒவ்வொரு பேரும் கொடுக்கும் பாருங்க.
செவ்வாய் சனி சுப்பிரமணி, ம் செந்தில் ஆண்டவர்.
செவ்வாய் சனி சுப்பிரமணி, செவ்வாய் குரு செந்திலாண்டவர், செவ்வாய் சுக்கிரன் பாலசுப்பிரமணியன், செவ்வாய் சுக்கிரன் சனி இது சேர்ந்த பாலசுப்பிரமணியம்.
ம் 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 ம்
இப்படி ஒவ்வொருக்கும் அந்த பேர் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம் கிரகம்லாம் பேர் கொடுத்துருக்கு பாருங்க, எல்லா கிரகமும்.
எப்படி கிரகம்தான் பேர் கொடுத்து, கிரகமே பேர் கொடுத்தது என்று சொன்னவர் NKV ஐயா.
ம் ம்
அவர் இந்த இடத்துல பெயர் சொல்லணும், அப்பதான் அந்த கலை எனக்குள்ள ஓடும்.
நிச்சயமா. ம் நிச்சயமா நிச்சயமா
அவர் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நிச்சயமா.
அப்படிப்பட்ட அந்த பெயர்களை கொண்டு, அந்த எழுத்துக்களை கொண்டு, அந்த கிரகங்களை கொண்டு இந்த முருகர் இப்படி போய் வழிபாடு பண்ணும்போது நமக்கு அது உதவியா இருக்கும்.
ம்
எல்லா முருகரும் உங்களுக்கு வாழ்க்கையில் வளமையும் புகழையும் பெருமையும் சேர்க்கின்ற தமிழ் கடவுள் தான், அது இல்லைன்னு சொல்லலை. இந்த கிரகங்களால அந்த பெயர்கள் ஒவ்வொன்றும் மாறுபடுது. இதை நம்ம போய் கும்பிடணும்.
நிச்சயம்.
குழந்தை வேலாயுத சாமின்னு இருப்பார், குழந்தை வேலாயுத சாமின்னு இருப்பார், சண்முகர்னு இருப்பார், குழந்தையப்பர்னு இருப்பார், குளஞ்சியப்பர்னு இருப்பார்.
ம் வேலாயுத சாமி. ம் ம் ம்
எவ்வளவு பெயர்கள் கொண்டு இருக்கார் பாருங்க.
ம்
எல்லாத்துக்குமே இந்த பிளானட்டோட லிங்க்கு, செவ்வாயோட எந்த கிரகம் என்ன முருகர், எங்க போய் கும்பிட்டா நமக்கு ரெடியாகும்.
ம் ம்
பழனியில் வழிபட வேண்டும் என்றால் மேசராசி, பழமுதிர்ச்சோலையில் வழிபட வேண்டும் என்றால் ரிஷபராசி, மிதுனத்தில் வழிபட வேண்டும் என்றால் வயலூர் முருகன், கடகத்தில் வழிபட வேண்டும் என்றால் திருச்செந்தூர் முருகன், சிம்மத்தில் வழிபட வேண்டும் என்றால் ராஜலங்கார முருகன்.
ம் ரிஷபராசி. ம் ம் ம்
இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா இருக்குங்கய்யா.
கீழே அடுத்து கேட்பாங்களே, கண்ணியை விட்டுட்டாரு பாருங்க.
கண்டிப்பா நான் அதை சொல்லிடுறேங்கய்யா, கண்டிப்பா அதை சொல்லிடுறேன்.
ம் ம்
ஏன்னா இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொன்னோம்.
ஆமா ஆமா.
அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க எந்த ராசிக்காரராக இருந்தாலும் சரி, பொதுவா முருகர் எங்க இருந்தாலும் நீங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம்
ஆறுபடை வீடும் உங்களுக்கு சொந்தம், நமக்கு தமிழர்களுக்கு சொந்தம், எல்லா தமிழர்களுக்கும் அது சொந்தம்.
ம் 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 ம்
போய் ஆறுபடை வீட்லையும் நம்ம போய் நின்று முருகா என்று உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க வைங்க. குருவா இருக்காருங்க சுவாமி மலையில, சுவாமிநாதன் குருவா இருக்காரு.
ம் ம்
யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குதோ சுவாமி மலை போங்க. திருப்பரங்குன்றத்துல உட்கார்ந்துருக்காரு அருமையா.
பழமுதிர்ச்சோலையில உட்கார்ந்துருக்காரு, பழனியில் உட்கார்ந்துருக்காரு, திருச்செந்தூர்ல உட்கார்ந்துருக்காரு. எல்லா கோபமெல்லாம் தணிஞ்சு சாந்த சொரூபமா திருத்தணியில் உட்கார்ந்துருக்காரு. நீங்க போய் ஆறு படையிலையும் கும்பிடுங்க. முருகருங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்க வீட்டில் யாருக்கேனும் ஒருவருக்கு முருகருடைய அம்சம் கொண்ட பெயர் இருக்குமானால் இந்த பிறவியில் நீங்களும் பாக்கியசாலிகளே. முருகர் பெயர் யாருக்கு இருந்தாலும் சரி, நீங்களும் பாக்கியசாலிகளே. திருவண்ணாமலையில ஜோதி அன்னைக்கு எவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறதோ அதே ஜோதி அன்னைக்கு முருகரையும் கொண்டாடப்படுகிறார். ஏனென்றால் அவன் ஒவ்வொரு இல்லங்களிலும் விளக்காகவும் வெளிச்சமாகவும் ஜோதியாகவும் இருக்கிறார். மாலை வேளையில 6:30 மணிக்கு தீபம் ஏற்றி அந்த முருகருக்கு முன்னாடி நின்று, உங்க வீட்டில் ஒரு சின்ன போட்டோ இருந்தா போதும், முருகருக்கு முன்னாடி நின்று அந்த பிம்பத்தை நீங்கள் உள்வாங்கி கொண்டு வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வீட்டில் வச்சிருந்த, அது சுப்பிரமணியராக கூட இருக்கலாம், வச்சிருந்து சிலர் சொல்லுவாங்க 2 பொண்டாட்டியோடு இருக்காரு, வீட்டில் வச்சா பிரச்சனையாயிரு. ஏய், எல்லாம் எங்க இருக்கு, நம்ம மக்கள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. அது தத்துவமே வேற. இந்த சரீரத்தோட 2 பக்கம் மூச்சு காற்றுகள் தான் வள்ளி தெய்வானை. அவங்க அந்த ஈடா பிங்களாங்கிற சக்தி ஒழுக்கமா இயங்கலைன்னா நம்ம வாழ முடியாதுன்னு முருகப்பெருமான் நிக்கிற திருக்கோலம் அது. அதை கொண்டு போய் 2 பொண்டாட்டியோட உட்காந்துருக்காங்க, நம்ம தப்பு, அதெல்லாம் கிடையாது. அது வேற, தத்துவமே வேற. அதை புரிஞ்சுக்காம நம்ம பழனி முருகரை வச்சா நம்ம ஆண்டி ஆயிருவோமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அந்த தத்துவம் வேற. ஒவ்வொரு இடத்துலையும் தத்துவம் வேறு. அதுக்கு உணரணும். முருகர்னா உணரணும், முருகர் யாருன்னு தெரியணும். முருகர்னா உங்க வீட்டுல நீங்க எல்லாரும் வணங்கணும். வணங்கி பாருங்க, உங்களை எங்கும் அந்த தலைகுனிய விடாமல் உங்களை மற்றவர்கள் வணங்கும்படி இந்த சமுதாயத்தில் நீங்க எதை இழந்தீங்க, எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் போயிருச்சு சாமி, இனிமேல் எனக்கு லைஃபே இல்லையா, கஷ்டம் வரும், கஷ்டம் கொடுக்கும், கடைசி உங்களை ஹீரோவாக்குறது முருக வழிபாடு தான். இதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. பாத யாத்திரை போறது சும்மாவா? மொட்டை அடிச்சு அழகு குத்துறது சும்மாவா? காவடி எடுத்துட்டு போறது சும்மாவா? எல்லாமே தத்துவம். நம்ம தமிழர்கள் ஏற்படுத்தி வச்சிருந்த மிகப்பெரிய பொக்கிஷம். எவ்வளவு பெரிய சிக்கல்களாக இருந்தாலும் நீங்க காவடி எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க கஷ்டம் தீரும். நீ கடன் வாங்கியிருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் சரி, உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களால நான் ஜெயிச்சு கடனை அடைச்சு இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதனை வளம் வர முடியலன்னு சொன்னாலும் சரி, காவடி எடுத்துக்கொண்டு பாத யாத்திரையாக சென்று முருகனிடம் சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் நீங்கள் நிச்சயம் நல்லா இருப்பீங்க.
ம்.
எவ்வளவு பெரிய பாரத்தை கொண்டு இறக்கி வச்சுட்டு வரீங்க தெரியுமா?
ம்.
அத்தனை பாரத்தையும் முருகன் என் அப்பன் வாங்கிக்கிறான் சார். முருகப்பெருமான் வாங்கிக்கிறாரு சார். மனிதர்களை என்ன சோர்ந்து போக விடுறாரா?
ம்.
நம்ம ஒழுக்கமா ப்ராப்பரா போறதில்லை, விரதங்கள் கடைபிடிக்கிறது இல்லை. ஏன் பச்சை வஸ்திரம் முருகருக்கு உகந்தது?
ம்.
பச்சை சாத்துதல்னே ஒண்ணு ஏன் திருச்செந்தூர்ல நடக்குது? குபேர வசியம் முருகன். என்ன வசியம்?
குபேர வசியம். ம்.
நீ பொருளாதாரத்துக்காக கஷ்டப்படுறியா? என்ன வந்து பார், வாழ்வாதாரத்துக்காவது வாழ வைக்கிறதுக்கு உனக்கு பணம் வந்து சேர்றதுக்கு நாம் பொறுப்புங்கிறார் சார் முருகப்பெருமான்.
ம். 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 ம்.
முருகருங்கிறது ஒரு தனி சக்தி சார்.
அருமை சார், அருமை.
வேலும் மயிலும் துணை. எப்படி?
வேலும் மயிலும் துணை.
மயில் தத்துவம் வேற. மயில் தத்துவம் சாதாரண தத்துவம் இல்லை. எப்படி மயில் வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு மயில் வேற மாதிரி ஒரு தத்துவம். அது சொன்ன இந்த எபிசோட் பத்தாது.
ம். ம்.
வேல் வேற தத்துவம், சர்ப்பம் வேற தத்துவம். முருகருடைய வேல் இருக்கே, ஒரு மனிதனுடைய உயிரணுக்கள் வேலின் வடிவம்.
ம்.
ஜூம் பண்ணி பாருங்க, கூகுள் பண்ணுங்க, இப்பவே இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இப்ப பண்ணுவாங்க.
ம்.
அந்த உயிரணுக்களும் வேலோட வடிவமும் ஒரே மாதிரி இருக்கும். அதனாலதாங்க சஷ்டி விரதம் இருக்காங்க, வாரிசு வேணும்னு சொல்லி.
ம். ம்.
ஏன் அறிவியலுக்கு அப்பாற்பட்டு ஆன்மீகத்தோடு ஒன்றிணைந்து ஒரு வாரிசை வழங்குவதில், வாரிசை உருவாக்கி, நீ குழந்தை இல்லை, உனக்கு குழந்தை இல்லாம போகாது, நீ என்னை நினைத்துக்கொள், நானே வந்து பிறப்பேன் அப்படின்னு சொல்றது முருகன்யா.
ம். புல்லரிக்குது, என்ன புல்லரிக்குது.
இவாருங்க, நானே வந்து பிறப்பேன்னு சொல்றது முருகன்யா.
ம்.
முருகர் என்ன சாதாரண விஷயமா? நிச்சயமாக இந்த எபிசோட்ல நான் சொல்றேன், இனி முருகரை பத்தின பதிவு நிறைய வரும்.
நிச்சயமா, நிச்சயமா,
அவரை பத்தி பேச எனக்கு அவர் ஆசீர்வாதம் கொடுத்துட்டார்.
நிச்சயமா,
நிச்சயமா நிறைய வரும்.
நிச்சயமா.
நம்ம Bakthi Infinity உறவுகளுக்காக சிறப்பா முருக தத்துவம், முருகர் வழிபாடின் ரகசியங்கள், முருகரை வழிபட்டா நம்ம எப்படியெல்லாம் உயரலாம், எப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமானை வழிபடலாம், விரத முறைகள், அந்த மந்திர உச்சாடனங்கள் எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து இறையருளும் குருவருளோடு நிச்சயம் பேசுவோம்.
ம். நிச்சயமாங்க. ஐயா சிம்மத்தோட விட்டுட்டோம், அடுத்து கன்னி கேட்பாங்க.
ஆமா, கன்னிக்கான முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருத்தணி முருகர் ஐயா.
கன்னி. ம். ம்.
திருத்தணி முருகரை கும்பிடணும்.
நிச்சயமா.
துலாமுக்கான இது வந்து ஒவ்வொருத்தரும் மாறுபட்டு தன்னோட கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பாங்க, அதுக்கு இதுக்கு இங்க சம்பந்தம் இல்லை.
ம்.
அதே போல வந்து துலாமுக்கான முருகரை வந்து மருதமலை முருகர், விருச்சிகத்துக்கான முருகர் வந்து எட்டுக்குடி முருகர், தனுசுக்கான முருகர் வந்து அனுபாவி முருகர் கோயம்புத்தூர், மகரத்துக்கான முருகர் வந்து அவினாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்குள்ள இருக்கிற சுப்பிரமணியர், கும்பத்துக்கான முருகர் வந்து சுவாமிமலை, கும்பத்துக்கான முருகர் மீனத்துக்கான முருகர் திருச்செந்தூர்.
ம். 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 தனுசு. ம். ம். ஓ. ம். ம். சுவாமி மலை, திருச்செந்தூர்.
எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
இந்த முருகரை இவர்கள் மனதார வழிபட்டால் இவர்கள் வாழ்க்கை பாருங்க.
அது
முருகரை பத்தி பேச போய் 12 ராசிக்காரர்களுக்கான முருகர் கிடைச்சிட்டார்.
முருகர் கிடைச்சிட்டாரு. முதல் எபிசோட்ல அது அவங்களுக்கு கிடைச்சிட்டு, நீ அடுத்தடுத்து பேசுறப்ப நிறைய பேசுவோம்.
கண்டிப்பா நிறைய பேசணும். முருகரை பத்தி பேசுவதில் அடியேனும் பெருமை கொள்கிறேன். அவர் கொடுத்த ஆசீர்வாதமா அதை நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா. முருகாசரணம்.